எம்ஜிஆருக்கு கத்தி சண்டை நல்லா தெரியும், ஆனால் சிலம்பு தெரியாது. அந்த சிலம்பை கற்றுக் கொடுத்துற வந்து நம்மளோட தேவரையா தான். பணத்தை எடுத்து சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து ஜூலை மாதத்தில் வந்து ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறார். அந்த கம்பெனி பேர் தான் தேவர் ஃபிலிம்ஸ். தாய் காத்த தனியன் படம் வந்து வெற்றி, முதல் படமே ஒரு வெற்றி. அப்போ ஆரூர் தாஸ் சொன்னார், சார் நம்ம சரோஜாவை போட்டுட்ருக்கோம், ஒரு மாற்றத்துக்கு சாவித்திரியை போடலாமான்னு கேட்டார். அப்போ சொன்னார், இல்லைப்பா மகாதேவி தங்கச்சியாக பண்ணாங்களாப்பா, எப்படிப்பா ஒத்து வருமா எம்ஜிஆருக்கு? இல்லை இல்லை அதில் ஒன்றும் தப்பு இல்லை, கேட்டு பார்ப்போம் சார். போய் கதையை சொன்னாங்க, ஓகே ஆச்சு. அந்த படம் தான் வேட்டைக்காரன். ஐயா நான் இது மாதிரி சொந்தமாக ஒரு படம் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம், நானே FINANCE பண்ணுறேன், யார் ஹீரோன்னு உடனே இது மாதிரி ரஜினிகாந்த் சொன்ன உடனே முகம் அப்படியே மாறி போச்சு அவருக்கு. மாறி போய் வாயில வந்த கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிட்டார். வணக்கம். இன்னைக்கு பழம்பெரும் திரைப்பட தயாரிப்பாளர் சாண்டோ எம் எம் சின்னப்பா தேவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பேச போகிறோம். ஜூன் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிறந்தார். அவர் கோயம்புத்தூர்ல இருக்கிற ராமநாதபுரம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் பிறந்தார். அவருக்கு ஒரு அண்ணன், நாலு தம்பிங்க. இவர் ரெண்டாவதா பிறந்தார். குடும்பத்தோட வறுமை காரணனால அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தார். அதுக்கப்புறம் ஒரு மில்லில் போய் வேலை செஞ்சார். மில்லில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது உடம்பு நல்லா கஸ்டமர்ஸாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தன் நண்பரோட சேர்ந்து வீர மாருதி என்ற உடற்பயிற்சி கொடுத்து அமைச்சு டெய்லி எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி சம்பாரிச்சிருக்க காலகட்டங்களை அரிசி வியாபாரம், பால் வியாபாரம் பண்ணிட்டு அப்படியே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டு இருந்தாரு. அப்போ ஜூபிட்டர் பிக்சர் கோவையில வந்து M G R, M N Nambiar, S V Subbaiah இவங்கெல்லாம் வந்து மாத சம்பளத்தை வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவரோட உடம்பை பார்த்துட்டு அங்க இருக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா புராண படங்கள் இது மாதிரி படங்கள்லாம் எடுத்துட்டு இருந்த காலகட்டங்களில் இவரை ஜூனியர் ஆர்டிஸ்டாக கூப்பிட்டு போனாங்க. அங்கே இவர் போய் ஜூபிட்டர் பிக்சர் வேலை செஞ்சுட்டு துணை நடிகர் வேலை செஞ்சுட்டு போகிற எம்ஜிஆரோட பழக்கம் அவருக்கு கிடைச்சது. அப்போ வாங்க எங்களோட உடற்பயிற்சிக்கு வந்து நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்க சொல்லிட்டு எம்ஜிஆர் கூட்டிட்டு போயிட்டு அவர் உடற்பயிற்சிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆருக்கு கத்தி சண்டைலாம் நல்லா தெரியும், ஆனால் சிலம்பு தெரியாது. அந்த சிலம்பை கற்றுக் கொடுத்துற வந்து நம்மளோட தேவரையா தான் மக்கள் திரு எம்ஜிஆருக்கு. அதில் நல்ல நட்பாச்சு. அப்படியே காலப்போக்கில் வந்து சி வி ராமன் ஒரு டைரக்டர் கிட்ட போயிட்டு சின்னப்பா தேவர் ப்ரொடக்ஷன் மேலே வேலை செய்து சினிமாவோட நுணுக்கங்களை கற்றுக்கிட்டாரு. அப்போ அவர் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் ஆறுமுகம், அவர் பேர் திருமுகம் ஆகிட்டு அவர் அசிஸ்டன்ட் எடிட்டராக சேர்த்து விட்டார் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல. பின்னால் பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் கதை கதைவாசம் எழுத மனோகரா படத்தில் எடிட்டராக இருந்தார் எம் ஏ திருமுகம். கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேர்க்கப்போ தன் நண்பரோட சேர்ந்துட்டு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நம்ம சினிமா படம் எடுக்கலாம் சொல்லி தன் நண்பரோட சேர்ந்துட்டு பணத்தை எடுத்து சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து ஜூலை மாதத்தில் வந்து ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறார். அந்த கம்பெனி பேர் தான் தேவர் ஃபிலிம்ஸ்.
படம் எடுத்தால் ஒரு பெரிய படமாக தான் படக்கணும்னு நடிக்க நினச்சிட்டு மக்கள் திரு எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் பண்ண சொல்லிட்டு எம்ஜிஆரை பார்த்துருக்காரு. எம்ஜிஆர் வரவேற்றார். என்ன சின்னப்பா தேவர் என்ன விஷயம் சொல்லுங்கன்ட்டு, நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் சார், நீங்கள் எனக்கு டேட் தரணும். சந்தோஷமாக டேட்டு கொடுத்தாரு. டேட்டு கொடுத்தா இந்த படம் பெரிய படம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹீரோயினை யாரை போட போகிறோங்க, பானுமதியை போடுவோம். அந்த படம் தான் தாய் காத்த தனியன் படம் வந்து வெற்றி, முதல் படமே ஒரு வெற்றி, சந்தோஷம் கொடுத்து அந்த படத்துக்கு FINANCE பண்ணது யாருன்னா நாகிரெட்டியார், விஜயாவாணி ஓனர். காரணம் என்னன்னா பக்தி, நேர்மை, நாணயம் அத்தனை இருந்தது தேவர்கிட்ட. அதனால் அவரை பற்றி கேள்விப்பட்டு அந்த படம் முழு FINANCE பண்ணார். அந்த படம் முழு வெற்றிக்கு அப்புறம் வந்து திருப்பி எம்ஜிஆர் கிட்ட டேட்டு கேட்கும்போது எம்ஜிஆர் கிட்ட அந்த நேரத்தில் டேட்டு இல்லாதனால வேற நடிகரை வச்சு எடுத்தாரு. ரஞ்சன், அந்த சந்திரலேகா ஆக்ட் பண்ண ரஞ்சன், உதயகுமார், ஆனந்தன், ஜெமினேஸ் வச்ச படம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து திருப்பி எம்ஜிஆர் கிட்ட போய் எனக்கு டேட்டு கொடுங்கன்னொன்னே, நீங்கள் எப்போ கேட்டால் நான் டேட் தர சொல்கிறேன். எம்ஜிஆர் மட்டும்தான் தேவர் ஃபிலிம்ஸை பதினேழு படம் பண்ணார். பதினேழு படத்தில் கடைசி படம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண கடைசி படம் வந்து தேவருக்கு வந்து நல்ல நேரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. அந்த எழுபத்தொன்னுக்கு முன்னாடி நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹாத்தி மேரா சாத்தின்னு ஒரு படம், அதுதான் தேவரை எடுத்த ஒரு ஹிந்தி படம், ஃபர்ஸ்ட் ஹிந்தி படம். தேவருக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. ஆனா ஹிந்தியில படம் பண்ணணும். எப்படி பண்ணா இங்க யாருக்கா கேட்டா ராஜேஷ் கண்ணா போடுங்க, ராஜேஷ் கண்ணா நல்லா செட் ஆவாருன்ட்டு பாம்பே போயிருக்கார். பாம்பேல அவர் எப்படி போனார்னா ஒரு மேல் சட்டை போட மாட்டார். தேவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா மேல் சட்டை ரொம்ப போட மாட்டார். உடம்பு ஃபுல்லாக சந்தனம், நெத்தியில பட்டையோட தான் இருப்பார். ராஜேஷ் கண்ணா போய் இப்போ ராஜேஷ் கண்ணா கிட்ட சொல்லிட்டாங்க, தேவர் சென்னையிலேருந்து வந்திருக்கு, பெரிய மக நல்ல ப்ரொடியூசர், கேட்குற சம்பளத்தை கரெக்டாக அப்பயே பே ஃபர்ஸ்ட் பேமெண்ட்லேயே கொடுத்துவாரு, நீங்கள் அவருக்கு அவருக்கு அவரை பண்ணுங்க, அவரை வச்சு பண்ணுங்க, நீங்கள் நடிங்கன்னு ஒன்று. சரி கதை சொல்லிட்டேன்னு உடனே கதை சொல்ல இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க அவர் ராஜேஷ் கண்ணா ஆஃபீஸ்க்கு. இவர் ஹிந்தியும் தெரியாது, தமிழ் இங்கிலீஷும் தெரியாது, அங்கே போய் எப்படி கதை சொல்லுவார் சொன்னா கூட ஒரு அசிஸ்டன்ட் வேற கூட்டின்னு போயிருக்காரு. அப்போது ஆவோஜி ஆவோஜி பைட்டோஜி என்னாங்க. உட்காந்தாரு. ராஜேஷ் கண்ணாஜி how are you, ah fine, tell me ஸ்டோரின்னாரு. அப்போ அவர் தடுமாட்டத்தில் என்ன சொல்றாரு, எப்படி ஹிந்தியில சொன்னாலும் ஹிந்தி அவருக்கு தெரியாது, இங்கிலீஷும் சொல்ல தெரியாது. அவருக்கு வந்த ஒரு ரெண்டு மூணு வார்த்தை இங்கிலீஷ் சொல்றாரு. See, one big rich man is having only one son, could tell me tell me டே என்னடா என்ன சொல்றா புரியலடான்னு கதை சொல்ல சொல்றா சொல்லுங்கன்ட்டு. That son missed in forest, one elephant is saved, this is the not that elephant and that hero Raju is a close friends அப்படி சொன்னா okay okay nice story okay ஃபிக்ஸ்ன்ட்டு என்ன சம்பளம்னு கேட்டோமா சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி சம்பளத்தை ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு அங்கே ஒரு செக்கு வைக்கிறாரு. என் படத்துக்கு வந்து மியூசிக் பண்ண லட்சுமிகாந்த் பேர்லால் தான் பண்ணணும், நீ லட்சுமிகாந்த் பேரில் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் சம்பளம் வாங்கிட்டேன், நான் டேட் உங்களுக்கு தரேன், ஏன்னா அவர் டேட்டு கிடைக்கிறது தான் கஷ்டன்ட்டு. என்னடா மருதமூலம் முருகன் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சோதனை கொடுக்குறா, அடுத்து இன்னொரு இந்திக்காரங்கிட்ட அனுப்புறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா அந்த படத்தை எல்லாம் ஒர்க் பண்ண அத்தனை பேர் தமிழ் தமிழ் கேமராமேன் ராமமூர்த்தி சார்லேருந்து எடிட்டர் வந்து அவங்க தம்பி பண்ணாரு, ஃபைட் மாஸ்டர் ஆரூர் தாஸ் பண்ணா எல்லாமே தமிழ் டெக்னீஷியன் எல்லாம் தமிழால். இந்த ஆர்டிஸ்ட் ஹீரோவுக்கும் சினிமா ஆர்டிஸ்ட்டுங்களும் அந்த மியூசிக் டைரக்டர் மட்டும் தான் ஹிந்தி ஆகி போச்சு. இப்போ அவர்கிட்ட போய் லட்சுமிகாந்த் பேர்லால் கிட்ட போய் பேசுறாரு, என்கிட்ட ஆறு மாசத்துக்கு டேட்டே கிடையாது, இனி ஒரு ஆறு மாசம் பொறுத்து வாங்கன்ட்டு. என்ன முருகா எனக்கு இவ்வளவு சோதனை கொடுக்க, என்ன முருகான்னு ரெண்டு மூணு வாட்டி ஃபாலோ பண்ணி லட்சுமிகாந்த் பேர்லால், அவங்க ரெட்டையர்கள் லட்சுமிகாந்த் பேர்லால். லட்சுமிகாந்த் நல்லா பேச பேர்லால் வேலையிலே இருப்பாரு. அப்புறம் அவரோட மேனேஜரை ஒருத்தரை பிடிச்சி, என்ன சார் இந்த மாதிரி பண்றாரு, நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க, இன்னைக்கு பையன் லட்சுமிகாந்தோட பையனோட பிறந்த நாள் பன்னெண்டு வயசு ஆகுது, நீ நேரா வீட்டுக்கு போயிட்டு பிறந்த நாளுக்கு போயிட்டுக்கா, அவங்க மிஸ்ஸஸ் சொன்னா இவர் கேட்பாருன்ட்டாங்க. முருகான் நல்ல வழி காமிச்ச முருகான்னு சொல்லிட்டு நேரா எங்க ஏ வண்டி விட்றா, ஜுவல்லரி ஷாப் விட்றான்னு சொல்லிட்டு ஜுவல்லரி ஷாப் போயிட்டார். ஜுவல்லரி ஷாப்ல போயிட்டு பன்னெண்டு வயசு இல்லையா பையனுக்கு, அரை சவரம் அரை சவரம் வந்து இருபத்தி நாலு காயினை வாங்கிக்கினார். காயினை வாங்கி நேராக தே லட்சுமிகாந்த் வீட்டுக்கு போயிட்டு போயிட்ட உடனே உள்ள நம்ம கூப்பிடாத நம்ம கூப்பிட எதுக்கு உள்ள வந்தாரு சொல்லிட்டு லட்சுமிகாந்த் பார்த்துட்டு உள்ள போனோன்னே பையனை ஆசீர்வாதம் பண்ணாரு. Your my sir your son birthday yes sir சொல்லிட்டு கையில இருக்க நகையை எடுத்து தலையில அப்படி போட்ட உடனே பையன் முதல்ல அப்படியே தங்க காசா அபிஷேகம் மாதிரி பண்ண உடனே அதை லட்சுமிகாந்த் ஒய்ஃப் போய் பொறுக்குறாங்களாம். அந்த காசை எடுத்துன்னு போயிட்டு காசெல்லாம் போயிட்டு இவ்வளவு தங்க காசை பையனுக்கு கொடுத்தாரு சொன்னா அன்னைக்கே டேட்டை கொடுத்து நாளைக்கு ரெக்கார்டிங்க சார்ன்ட்டு. அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். தேவரனால ஷூட்டிங்னால ஒரு அலபுறையா இருக்கும். அதில் எம்ஜிஆர் மட்டும் மற்ற மற்ற ப்ரொடியூசர்ஸ்ல எம்ஜிஆர் கண்டு ஆர்டிஸ்ட் டைரக்டர்லாம் ஓடுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் மட்டும் அவர் பண்ற சிரிப்பு தான் சிரிச்சிட்டு இருப்பாராம். இது இன்னொரு கட்டத்தை என்ன ஆச்சுன்னா, எல்லாமே சரோஜா தேவி வச்சு தான் எம்ஜிஆர் சரோஜா தேவி எம்ஜிஆர் சரோஜா தேவி வச்சு தான் அவர் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு ஆர்டிஸ்ட் மாத்தி பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர்தாஸ் கிட்ட ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு. ஆரூர்தாஸ் அறிமுகப்படுத்துறது வந்து சினிமாவில பார்த்தீங்கன்னா ஜெமினி சாவித்திரி தான் சிவாஜி கிட்ட போய் பாசமலர் படத்துக்கு ரைட்டரா ஆக்குனாங்க. ஏதோ தேவர பிலிம்ஸ்ல பார்த்தா ஒரு கதை இலாக்காவே இருக்கும். தூயவன் சார், மாரா சார், ஆரூர் தாஸ் இப்படி ஒரு ஒரு கதை இலாக்கால இருக்கும் எல்லாருமே. அப்போ ஆரூர் தாஸ் சொன்னாரு, சார் நம்ம சரோஜாவை போட்டுட்டு இருக்கோம், ஒரு மாற்றத்துக்கு சாவித்திரியை போடலாமான்னு கேட்டார். அப்போ சொன்னாரு, இல்லப்பா மகாதேவி தங்கச்சியா பண்ணாங்களாப்பா, எப்படிப்பா ஒத்து வருவா எம்ஜிஆருக்கு? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, கேட்டு பார்ப்போம் சார். போய் கதையை சொன்னாங்க, ஓகே ஆச்சு. அந்த படம் தான் வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் ஷூட்டிங்கில் பார்த்தா முதல் நாள் பூஜையில வந்து அமக்கலமா பட்டை கிட்டெல்லாம் போட்டு சத்தம்லாம் பூசி அழகா பண்ணியிருந்தா. ஷூட்டிங் ஸ்டார்டிங் அப்போ முதல் நாளே வந்து சாவித்திரி அம்மா போய் உக்காந்து இருக்கிறாங்க. வேலை சரியா நடக்காதுன்னா வாயில வந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. பார்த்தா சாவித்திரி பயந்து போயிட்டாங்க, என்ன இவ்வளவு பட்டை கோட்டம் பாரு, கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாருன்னு எம்ஜிஆர் கிட்ட போய் சொன்னேன். எம்ஜிஆர் சொன்னாரு, அவர் அப்படிதான் ஒரு குழந்தை மாதிரி, அவர் திட்டம் போட்டு இன்னைக்கு படம் ஆரம்பிச்சாருன்னா நாற்பது நாள் படத்தை முடிச்சுவா, சொன்ன டேட்டை ரிலீஸ் பண்ணுவாரு, இது இல்லைன்னா இந்த வேலை நடக்காது, நான் அதனால இவர் பண்ற சினிமாஸ் எல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த காலத்துல நடந்தது. அந்த வேட்டைக்காரங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆத்திமரா சாத்தியை வந்து அந்த படம் பெரிய ஹிந்தியில ஃபர்ஸ்ட் படம் பெரிய ஹிட். அந்த படத்தை பார்த்தா யானை ஒரு எம்பளம் போட்டிருப்பாங்க. இந்த தேவர் பிலிம்ஸ்னால ஒரு மியூசிக் ஒன்று வரும். ஆக்சுவலா பார்த்தா அது வந்து தமிழ்ல எந்த மியூசிக் டைரக்டர் கே வி மகாதேவன் கூட பண்ணல, அது லட்சுமிகாந்த் பேர்லால் தான் பண்ணாங்க. ஆனா இன்னை வரைக்கும் அந்த அந்த எம்பளத்தோட மியூசிக் வந்து எஸ் லட்சுமிகாந்த் பேர்லால் பண்ணது தான் அது. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் பண்ண ஒரு சின்ன தப்பு, பட் பின்னாடி அவருக்கு பெரிய இதுவாகிடுச்சு. அவருக்கு கலைஞானம் ஒருத்தர் இருந்தார், ரைட்டர் ஒருத்தர் இருந்தார். அந்த டிஸ்கஷன்ல வந்து ஒரு அஞ்சு பேர்ல அவர் ஒரு முக்கியமானவர். தூயவன், கலைஞானம், ஆரூர் தாஸ், மாரா சார், இவங்களாம் ஒரு குரூப்ல இருப்பாங்க. கலைஞானம் வந்து நிறைய கதை வசனம்லாம் பண்ணிட்டு இருந்த காலத்துக்கிட்ட எப்படியா ஒரு சொந்தமாக ஒரு படம் பண்ணணும் ஐடியா பண்ணியிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து சூப்பராக வந்துட்டு இருக்க டைம், வில்லனா பண்ணிட்டு இருக்க டைம்ல நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதான் கலைஞானம் என்ன பண்ண, எம் பாஸ்கர் அவர் ரொம்ப நல்லா பழக்கம், ஆஸ்கார் மிஸ் எம் பாஸ்கர் பின்னாடி தயாரிப்பாளராரு. அவர் வந்து ஸ்ரீதர் சார் அசிஸ்டன்ட். ஸ்ரீதர் சார் கிட்ட நல்ல ஒரு உதவியாளராக இருந்தார். அவர் ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு டைரக்ட் பண்ணுறா சொல்லி ரஜினிகாந்த் கிட்ட போய் நம்ம கதை சொல்லலாம் வாங்க சொல்லலாம் சொல்லிட்டு கலைஞானம் போய் ஒரு கதை சொல்லியிருக்காரு. கதை ரஜினி சாருக்கு பிடிச்சி போச்சு. அது என்ன ஒரு கூத்துன்னா, ஸ்ரீகாந்த் ஹீரோவா இருந்தவர் வந்து அதுல வில்லனா இருக்கார், ரஜினிகாந்த் வில்லனா நடிச்சா ஹீரோ ஆயிட்டார் அந்த படத்துல. இப்போ அந்த படத்துக்கு ரஜினி வீட்டில் இருக்க நகையெல்லாம் எடுத்து போய் கொடுத்து ரஜினிகாந்த் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. யார் யாருக்கு அட்வான்ஸ் பண்ணுவோம் எல்லாம் கொடுத்தாங்க. என்ன தைரியத்துல எப்படியா இருந்தாலும் தேவர் நம்மளுக்கு FINANCE பண்ணுவாரு அந்த தைரியத்துல நேராக தேவர்கிட்ட போயிட்டாரு. ஐயா வணக்கம், வா முருகா, என்ன முருகா விசேஷம் என்ன ஒன்று. ஐயா நான் இது மாதிரி சொந்தமாக ஒரு படம் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம், நானே FINANCE பண்ணுறேன், யார் ஹீரோன்னு உடனே இது மாதிரி ரஜினிகாந்த்னு சொன்ன உடனே முகம் அப்படியே மாறி போச்சு அவருக்கு. மாறி போய் வாயில வந்த கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிட்டாரு. உனக்கெல்லாம் புத்தி கித்தி கெட்டு போச்சாயா, அவனெல்லாம் ஹீரோவை போட்டு படம் பண்ணுற, ஏதோ நல்லா இருக்க உனக்கு விளங்குவ, இனிமேல் இந்த பக்கம் ஆஃபீஸ் பக்கம் வரக்கூடாது சொல்லி அனுப்பிச்சிட்டோன்னே வெளியே வந்து புலம்புறாரு. என்ன முருகா, முருகனை நம்பி உன்னை போனா என்னை இப்படி பண்ணிட்டா என்ன பண்ண போற சொல்லிட்டு அப்புறம் அவரு எம் பாஸ்கர் எல்லாம் சேர்த்து எங்கேயோ கஷ்ட கஷ்டப்பட்டு அந்த படத்தை முடிச்சு படம் வந்து சென்னை சிட்டிக்கு வந்து தானு வாங்குறாரு. அதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் படம் பைரவி. பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓப்பனிங் ராஜ ராஜகுமாரியில் ரிலீஸ், டிஆர் ராமன் ஒரு சிஸ்டர் ராஜகுமாரி தேட்டரில் அவங்க தேட்டரில் படம் ரிலீஸு. மவுண்ட் ரோடில் I think Chitra பிளாசாலே ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம். படம் சக்க போட்டு போட்டு ஃபர்ஸ்ட் வீக் போஸ்ட் அடிக்கிறாங்க, ரெண்டாவது வீக் போஸ்ட் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்டர் தி டிராகனில் வந்து ரஜ ப்ரூஸ்லி பார்த்தா பாம்பு வந்து தலையில தான் தட்டுவார். ஆனால் அந்த இந்த படத்தை போஸ்டரை பார்த்தீங்கன்னா கையில் பாம்பு வச்சுருக்கு, பாம்பு இப்படி நிற்கும். அது க மூக்குத்தி ஒன்று பார்த்தா டிசைனிங்கே ரொம்ப அழகாக இருக்கும். மூக்கையின் பேரில் அந்த மூக்கை போட்டு பாம்பு கையில் பிடிச்சிட்டு இருப்பார். பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் பைரவிண்டு படம் தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டி தட்டி எங்க ஓடுது. தேவர் தப்பு, தேவர் மனசுல தப்புன்னு ஒரு மண்டையில ஓடுது. ஐயோ அவசரப்பட்டு நம்ம கலைஞானை திட்டிட்ட போய் என்ன பண்ற, கலைஞானத்தை வர சொல்லு, கலைஞானை வர சொல்லுச்சுன்னா கலைஞானம் தப்பா நினைக்காத. அப்போ அந்த அந்த ஏதோ ஒரு மூட்ல நான் திட்டிட்டேன், இவர் இவ்வளோ பெரிய நடிகர் அவர் எனக்கு தெரியாது, எனக்கு அவர்கிட்ட கூட்டும் போய் எனக்கு டேட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னா.
பார்த்து கல்யாணம் சிரிச்சு, சார் பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா பண்ணலாம்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் கிட்ட கூட்டின்னு போய் அறிமுகம் பண்ணி வச்சு ரஜினிகாந்துக்கு லட்ச ரூபாய் முதல் முதல் அட்வான்ஸ் கொடுத்தோம் தேவர் தான். அந்த அட்வான்ஸாக தான் இன்னைக்கு போயஸ் கார்டனில் இருக்க வீடு, அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தா ரஜினிகாந்த். முதல் முதல் லட்ச லட்ச ரூபாய் வாங்குனது ரஜினிகாந்த் அந்த படத்தில் தான்.